வணக்கம். HUMAN RIGHTS NEWS TAMIL செய்திகளுக்காக மலைகளின் அரசி. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வட்டம் காட்டேரி பூங்காவில் கோடை விழாவின் ஒரு அங்கமாக வேளாண்மை உழவர் நலத்துறை துறையின் சார்பில் முதலாவது மலைப்பயிர்கள் காட்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீர் அவர்கள் இன்று மே முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூன் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ரிப்பன் கட்டிங் செய்து துவக்கி வைத்தார். கண்காட்சி அரங்களை பார்வையிட்டனர். நிகழ்ச்சி நிரல். தமிழ் தாய் வாழ்த்து வரவேற்புரை. மாவட்ட மக்கள் செய்தி தொடர்பு அலுவலர் சையது முகமது அவர்கள். திட்ட விளக்கயுரை தோட்டக்கலை இணை இயக்குனர் சிபிலா மேரி அவர்கள். மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்கள் தெரிவித்தாவது: மலைகளின் அரசியாம் நீலகிரி மாவட்டம் பல்வேறு சிறப்பு அம்சங்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை மகிழ்விக்கும் நோக்கில் பல்வேறு காட்சிகள் தோட்டக்கலைத்துறை மூலமாக நடத்தப்படுகிறது. இதன் சிறப்பம்சமாக நீலகிரி மாவட்டத்தின் மற்றொரு மகுடமாக முதன் முறையாக மலைப்பயிர்கள் காட்சி இன்று காட்டேரி பூங்காவில் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த முதல் மலைப்பயிர்கள் காட்சியின் சிறப்பம்சமாக தமிழர்களின் வாழ்வை பறைசாற்றும் விதமாக கிராமப்புற வாழ்க்கை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. தேயிலை, காப்பி, வெற்றிலை, முந்திரி, தென்னை, பனை, கோகோ, பாக்கு மற்றும் இண்டு போன்ற பத்து வகை மலைப்பயிர்களை கொண்டு தமிழ்நாட்டு கிராமப்புற மக்களின் குடிசை வீடும், வீட்டின் முன் ஆடு, கோழி, கன்றுகுட்டி, அம்மிகல், ஆட்டுகல், உரல், பனைமரம் போன்ற உருவ அமைப்புகள் நம் தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வண்ணம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அக்காலத்தில் நம் முன்னோர்கள் விளையாடிய விளையாட்டுகளான நுங்கு வண்டி மற்றும் சறுக்கு விளையாட்டு போன்றவை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மலைப்பயிர்கள் காட்சியினை முன்னிட்டு தேயிலை பயிரிடும் விவசாயிகளுக்கென பிரத்யேகமாக நான்கு பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டு நிறைவு நாளன்று பரிசுகள் வழங்கப்படவுள்ளது. மேலும் மலைப்பயிர்கள் காட்சி இன்று மே முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூன் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மூன்று நாட்கள் நடைபெற உள்ளதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் வருகை புரிந்து இக்காட்சியினை கண்டு ரசிக்குமாறு மாவட்ட நிர்வாகம் மற்றும் தோட்டக்கலை துறையின் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்களின் துறையின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சி அரங்களை பார்வையிட்டும் கடலூர் மாவட்டம் சாரல் கலைக்குழுவினரின் கலை நிகழ்ச்சிகளை பார்வையிட்டனர். தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையின் சார்பில் முதன் முறையாக நடைபெற்ற மலைப்பயிர்களை காட்சியில் மலைப்பயிர்கள் கொண்டு பல்வேறு உருவங்களை சிறப்பாக வடிவமைத்த கோவிந்தராஜ் மற்றும் குழுவினர்களை கோவை அவர்கள் பாராட்டி பொன்னாடை அணிவித்தார். காட்டேரி பூங்காவில் நடைபெற்ற முதல் மலைப்பயிர்கள் காட்சியில் இன்கோ சர்வ் சார்பில் மவுண்டன் ரோஸ் என்ற புதிய ரகம் கொண்ட தேயிலை தூள் அறிமுகப்படுத்தி முதல் விற்பனை தொடங்கி வைத்தார். இந்த தேயிலை தூளானது ஒன்று கிலோ விலை இருநூறு பைசா மற்றும் அரை கிலோ விலை நூற்று இருபது பைசா முதல் விற்பனை செய்யப்படுகிறது. பின்னர் கடலூர் மாவட்டம் சாரல் கலை குழுவினர் சிறப்பாக நடனமாடிய பரதநாட்டியம், கரகம், யோகா, சிலம்பம், ஒயிலாட்டம், கிராமப்புற நடனம் உள்ளிட்ட நடனங்களை ஆடிய மாணவி மோகன சங்கரி அவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து பாராட்டினார். பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேட்டி அளித்தனர். நீலகிரி மாவட்டத்திற்கு வானிலை ஆய்வு மையம் முன்பு சிவப்பு நிற அலர்ட்டும் இன்றைய தினம் ஆரஞ்சு அலர்ட்டும் விடுத்துள்ளது. தொடர்ந்து நாளை தினம் மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள ரோஜா பூங்கா, அரசு தாவரவியல் பூங்கா, படகு இல்லம், பின்ஸ் பார்க் உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் இன்று சுற்றுலா பயணிகளுக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள சில சுற்றுலா தலங்கள் நாளை தினம் நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழையினால் உதகை கூடலூர் செல்லும் சாலையில் உள்ள தவளைமலை பகுதியில் பாறைகள் விழ வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டதால் நேற்றைய தினம் நேரில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட துறைகளின் மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் வாகன போக்குவரத்து தற்போது நடைமுறையில் உள்ளவாறு செயல்படுத்தப்படும். நாளைய தினம் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினருடன் ஆலோசனை மேற்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா அவர்கள், குன்னூர் சார் ஆட்சியர் சங்கீதா அவர்கள், தோட்டக்கலைத்துறை இணை இயக்குனர் சிபிலா மேரி, துணை இயக்குனர் அப்ரோஸ் பேகம் நவநீதா, உதவி இயக்குநர்கள் விஜயலட்சுமி, பின் பூங்கா குன்னூர், பெபிதா, உதகை அரசு தாவரவியல் பூங்கா அனிதா, மண் ஆய்வுக்கூடம் குருநாதன், டி பார்க் உதகை, பரத்குமார் கோத்தகிரி, ஐஸ்வர்யா கூடலூர், குன்னூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஜெயசங்கர், விஜயா, உடன் கழக நிர்வாகிகள், தோட்டக்கலை அலுவலர்கள் சந்திரன், லட்சுமணன், ஜெயபிரகாஷ், காட்டேரி பண்ணை அலுவலர் மோகன் உட்பட அரசுத்துறை அலுவலர்கள் பலரும் கலந்து கொண்டனர். மாவட்ட செய்தியாளர் கிறிஸ்டி.
இங்க இருக்கிறது டீ பவுடர் ஓகே, அவங்களுக்கு ஸ்டேஜ் மேல கூப்பிட்டு ஆ, உங்க நீங்க எல்லாரும் அங்க ஸ்டேஜ் கிட்ட வெயிட் பண்ணுங்க.
சார் அப்படி நடங்க சார். அந்த பக்கம்
ஃப்ளவர் பாஸ்கெட். இது என்ன பட்டர்? இது கோகோ பட்டர். பட்டர் இது இப்போ நம்ம ஓவன்ல போட்டு பட்டர் மாதிரி ஆகும். மைக்ரோவேவ் பண்ணா, ஹீட் பண்ணா டானோட பிராண்டா? இது எதுக்கு யூஸ் ஆகும்? ப்ராடக்ட் பண்றது.
சேல் பண்ணிட்டு தான் அவங்க வீட்டுக்கே போவாங்க.
எந்த district?
Ariyalur.
Cashew and oil palm இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இப்படி ஆகும், ட்ரை அது இங்க இது ரா இது சாப்பிட மாட்டாங்களா? இது இது அது அப்போ ஓபன் பண்ணி அது சாப்பிடுவாங்க தானே? அது ஒன்லி கொஞ்சம் சீசன்ல தான் வரும் அது.
கொஞ்சம் பின்னாடி வந்துடலாம்.
அப்புறம் நாங்கள் க்ரோ பண்ணுற பிளான்டேஷன் கிராப் வந்து oil palm nearly three twenty hectares இருக்கும் ma'am. So oil palm fresh fruit fruit bunch வந்து எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுலேருந்து crude oil palm palm oil எடுத்துட்டு அதுலேருந்து ரீஃபைண்ட் பாம் ஆயில் வரும் மேம். அது வந்து க்ரூடு பாம் ஆயில் வச்சுருக்கோம். அதில் உள்ள எக்ஸ்ட்ராக்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம் மேம். சீட்ஸ் இருக்குது. டுவெல் மந்த் ஓல்டு ஓல்டு சீட்லிங்ஸ் வந்து பிளான்ட் வச்சுருக்கோம் மேம். டைப் வந்து டெனிடான்னு ஒரு டைப். ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் வந்து ஹையாக வந்து ஈல்ட் பண்ணுற டைப் வந்து டெனிடா மேம். அது வந்து
எவ்வளோ ஹெக்டேர்ஸ் இருக்காங்க ஆயில் பாம்? இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ண.
த்ரீ டுவெண்ட்டி டூ ஹெக்டேர்ஸ் இருக்குது மேம். இப்போ மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கோம் மேம் ஃபார்மர்ஸ் எல்லாம்.
ஸோ என்ன கோகனட் டு இது ஷிஃப்ட் பண்ணாங்களா?
கவர்மெண்ட் அப்படி இல்லை மேம், சைமல்டேனியஸாக வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
சைமல்டேனியஸாக பண்ண. வணக்கம். சாப்பிட்டு இது அது ஆ இன்னைக்கு பிளான்டேஷன் ஷோல லான்ச் பண்ணோம். எல்லாரும் இது ஜேடி மேடம் மேடம்.
மேடம் தெரியுது.
என்ன பால்?
கொஞ்சம் பின்னாடி.
அதே போல பனை மரம், பனை மரத்துல ஏறும் நாங்க வந்து பண்ணியிருக்கோம். இந்த நவீன காலத்துல வந்து நம்மளோட பிள்ளைகள்லாம் வந்து செல்போன் இல்லாம இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த செல்போன் வந்து பிள்ளைகள் நிறைய பேருக்கு செல்போனு தான் தெரியும். ஆனா பழைய காலத்துல எப்படி விளையாடினாங்க குழந்தைகள் அப்படின்றதுக்காக இந்த நொங்கு வண்டி, அதே போல பனை ஓலையில இருந்து சறுக்கிட்டு போற அந்த சறுக்கு, இந்த மாதிரி விளையாட்டுகளையும் நாங்க வடிவமைச்சிருக்கோம். நீங்க கண்டு கழிச்சிட்டு போகலாம். இதை போல வந்து பழைய காலத்துல உள்ள ஏர்கலப்பை, அதே போல மாட்டு வண்டி, இவைகளை எல்லாமே நாங்க இந்த காப்பி, டீ, கொக்கோ, நுங்கு
சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தொடர்ந்து குன்னூர் சார் ஆட்சியர் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. காட்சிப்படுத்தப்பட்டுள்ள கோவிந்தராஜ் மற்றும் குழுவினரை மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சால்வை வணங்கி சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பலத்த கரையோசையை எழுப்பி அவர்களை உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட நிர்வாகம் மற்றும் தோட்டக்கலைத்துறை சார்பில் பல்வேறு கண்காட்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் முதல் முறையாக காட்டேரி பூங்காவில் உள்ள சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கண்டுகளிக்கும் வகையில் முதலாவது மலை பயிர்கள் காட்சி மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் திறந்து வைத்து பல்வேறு வடிவமைப்புகளை பார்வையிட்டு இங்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த நல்ல விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், குன்னூர் சாராட்சியர், தோட்டக்கலைத்துறை துணை இயக்குனர் மற்றும் உதவி இயக்குநர்கள் உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அலுவலர்கள், சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பு.
நிறைவு விழாவாக முதலாவது மலை கண்காட்சி மலைப்பயிர்கள் கண்காட்சியினை தலைமை தாங்கி துவக்கி வைத்த மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வருக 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 என வரவேற்கிறேன். மேலும் இவ்விழாவை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள சாராட்சியர் அவர்களை வருக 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 என்று வரவேற்றுக் கொள்கிறேன். மேலும் போலீஸ் கண்காணிப்பாளர் எஸ்பி மேடம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். மேலும் இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள், மேலும் தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள், காவல் அலுவலர்கள், மேலும் முனிசிபாலிட்டி ஸ்டாஃப், ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், எங்களுடைய தோட்டக்கலை பண்ணை பணியாளர்கள் அனைவரையும் நான் வரவேற்றுக் கொள்ள. காபி, தென்னை, கொக்கோ, பாக்கு போன்ற பயிர்கள் கூடலூர் வட்டாரத்துல நம்முடைய மாவட்டத்துல பயிரிடப்படுகிறது. அதே போல பனை வந்து நமது மாநில வந்து மரமாகும். சோ வந்து இந்த பனை, தென்னை, பாக்கு போன்ற பயிர்கள் வந்து நம்முடைய கலாச்சாரத்தில், தமிழ் கலாச்சாரத்தில் ஒன்றிணைந்து இருக்கிறது. இது எல்லாரும் நமக்கு தெரியும். இந்த சிறப்பு அம்சங்களை கொண்ட மலைப்பயிர்களுக்கு ஒரு மலைப்பயிர்கள் கண்காட்சி உருவாக்குனது தான் இதுல உள்ள சிறப்பு அம்சம். கொக்கோ, எண்ணெய் பனையினால உள்ள அந்த ஜன்னல், இந்த மாதிரி உள்ள சிறப்பு இது. அதே போல கைத்து கட்டல், அதாவது இந்த பனை ஓலையால் செய்யப்பட்ட கைத்து கட்டல், அதே போல ஆடு, மாடு, கோழி.
சண்டை சிலம்பு தாளம் போட தக தகவென தாண்டவம், கரமதிலே அனலேந்தி கன கனவென தாண்டவம், நந்தியதும் கொட்டிடவே நக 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 தாண்டவம், சிவலோக நாதனுக்கு அருளுகின்ற தாண்டவம்.
சண்டை சிலம்பு தாளம் போட தக தகவென தாண்டவம், கரமதிலே அனலேந்தி கன கனவென
தாம் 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 தத்தம் தத்தும் தீம் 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 தித்தம் தித்தம் தொம் தத்தம் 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 தத்தும் நம் த நம் த நம் த நம் த நம் த நம் த தத்தம் தத்தும்
தாம் த தாம் த தாம் த தாம் த தாம் த தாம் த தத்தும் தத்தும் தீம் த தீம் த தீம் த தீம் த தீம் த தீம் த தத்தும் தத்தும் தும் த தும் த தும் த தும் த தும் த தும் த தத்தும் தத்தும் நம் த நம் த நம் த நம் த நம் த நம் த தத்தும் தத்தும்.
சாம்பலோடு சர்ப்பகாரம் அணிந்து கொண்டு தாண்டவம், சண்ட காளி சண்ட போட தில்லை அதிர தாண்டவம். பாம்பு புலியும் பார்த்து வியக்கும் பரமேசன் தாண்டவம், பாதச்சிலம்பு ஒலிக்க ஒலிக்க கால் தூக்கி தாண்டவம்.
சாம்பலோடு சர்ப்பகாரம் அணிந்து கொண்ட தாண்டவம், சண்ட காளி சண்ட போட தில்லை அதிர தாண்டவம், பாம்பு புலியும் பார்த்து வியக்கும் பரமேசன் தாண்டவம், பாத சிலம்பு ஒலிக்க ஒலிக்க கால் தூக்கி தாண்டவம்.
தாம் தத்தும் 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 தீம் தத்தும் தத்தும்.
முன்னாடி ரெட் இருந்தது, இப்போ ஆரஞ்சு அலர்ட்டாக மாற்றிட்டாங்க. நாளைக்கு கூட நமக்கு எல்லோ அலர்ட் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
வேறு சின்ன சின்ன டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணிருக்கோம். நம்ம botanical garden, rose garden, Ooty boat house, Sims park, Lamb's Rock, Dolphin Nose இதெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். கொஞ்சம் தொட்டபெட்டா சைடு சாயில் கொஞ்சம் இதியாக ஈரமாக இருக்குது. ஸோ அதனால இன்னைக்கு கொஞ்சம் காஷன் எடுக்கிறோம். மேபி நாளையிலேருந்து சில ஃபாரஸ்ட் சைட்ஸ் கூட நாளைக்கு பார்த்துட்டு சுச்சுவேஷன் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நடுவட்டம் ரோட்டில் நம்ம கடந்த ரெண்டு நாளில் கொஞ்சம் கண்ட்ரோல் டிராஃபிக் தான் அனுப்புகிறோம். எதுக்கு நாங்கள் ஒரு பவுல்டர் இதாக இருக்காங்க. ஸோ நேற்று நான் பர்சனலி போய் விசிட் பண்ணி பார்த்தேன். இப்போதைக்கு அந்த அளவுக்கு பெரிய டேஞ்சர் இல்லை. ஆனாலும் நம்ம அங்கே என்டிஆர்எஃப் டீமுக்கும் ஜேசிபி மஷினுக்கும் எல்லாம் வச்சுருக்கோம். பார்த்துட்டு இன்னும் ஆக்சுவலி நம்ம ஊட்டி மொத்தமாக பார்த்தா அதில் நடுவட்டம் தான் அதிகமான ரெயின்ஃபால் இருக்குது. அதனால இன்னைக்கு கூட கொஞ்சம் வாட்ச்ஃபுல்லாக இருக்கிறோம். நாளைக்கு என்டிஆர்எஃப் டீமோட ஒப்பீனியன் வாங்கிட்டு நம்ம அதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிக்கலாமா இல்லை நாளைக்கு டெசிஷன். இன்னைக்கு ஆல்ரெடி இருக்கிற எக்ஸிஸ்டிங் அதே ஃபாலோ பண்ணணும். நாளைக்கு வந்து நம்ம டெசிஷன் எடுத்துட்டு என்டிஆர்எஃப் டீமோட சேர்ந்து கன்சல்ட் பண்ணி அந்த பாறைகள் வந்து கீழே எப்படி வராமல் எப்படி பார்க்கணும்னு கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறோம். மேலே கூட ஒரு சின்ன ஸ்ட்ரீம் போயிட்டுருக்கு. அந்த ஸ்ட்ரீம் கூட டைவர்ட் பண்ணுறதுக்கு ஃபாரஸ்ட் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அது பார்த்துட்டு என்ன டெசிஷன் நாளைக்கு சொல்கிறோம்.
என் பேர் பிரீத்தி. நாங்கள் வந்து செங்கல்பட்டுலேருந்து வந்திருக்கோம்.
என் பேர் பாரதி பிரியா.
இதான் முதல் தடவை நாங்கள் வந்து குன்னூர் வந்திருக்கோம்.
இதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் குன்னூர் வரோம்.
ஸோ இந்த கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
ஸோ காட்டேரி பார்க்கு தான் ஃபர்ஸ்ட்டு வந்திருக்கோம்.
ரொம்ப ஹெவி ரெயின்ஃபால் இல்லாமல் கொஞ்சம் ஒரு பிரிஸ்லிங்கோட வந்து கிளைமேட் சூப்பராக இருக்கு.
ரெட் அலர்ட்க்கு அப்புறம் இன்னைக்கு தான் வந்து இந்த இதுதான் இது பண்ணியிருக்காங்க. இந்த பிளான்டேஷன் கிராப்ஸ்லாம் வச்சு புதுசாக பண்ணியிருக்காங்க.
காட்டேரி பார்க்கில் நடக்கிற இந்த பிளான்டேஷன் கிராப் ஷோக்கு வந்திருக்கோம்.
ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் இந்த வில்லேஜ் ஹட்ஸ்லாம் வந்து இந்த நொங்கு இளநீர்லாம் வச்சு கட்டியிருக்காங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஷோ ஊட்டியில் நடக்கிற மாதிரி ரொம்ப அழகாக ஃப்ளவர் ஷோவும் இருக்கு.
புது மாதிரியா இருக்கு.
அதை தவிர பிளான்டேஷன் கிராப் சின்ன சின்ன விதைகள் வச்சு ஒரு கிராமத்து வீடு அந்த மாதிரி சின்ன சின்ன சிற்பங்கள்லாம் செதுக்கியிருக்காங்க.
அதே மாதிரி கிளைமேட்டும் ப்ளசண்ட்டாக இருக்கு. மைல்டாக தான் ஸோ நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
அது எல்லாமே இந்த இளநீ, நொங்கு, காப்பி விதைகள், அதுக்கப்புறமா அந்த முந்திரி பருப்போட விதை, அது எல்லாத்தையும் வச்சு ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க.
கேஷ்யூ கொட்டையெல்லாம் வச்சு கூட நிறையா ஆட்டுக்கல் அம்மிக்கல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாமே புது மாதிரியா இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் நல்லாவும் இருக்கு.
குடும்பத்தோட வந்திருக்கோம், ரொம்ப நல்லா இருக்கு.
எல்லாரும் வர எல்லாரும் வந்தா என்ஜாய் பண்ணலாம்.
குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்றாங்க. எங்க குழந்தை சொல்லணும்னு நினைக்கிறாங்க.
சொல்லுங்க.
இங்கே வந்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம்.
மழை வந்து இப்போ லைட்டாக தான் தூறிட்டு இருக்கு.
அப்புறமா இது வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம்.
ஸோ ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கு இங்கே நாங்கள் இப்போ இருக்கிறது. ஸோ எல்லாரும் வரலாம்.
ஃபேமிலியோடு வந்தால் செம்மையாக இருக்குது.
ரொம்ப கிளைமேட் டேஞ்சர் கிடையாது.
Thank you. என் பேர் பாரதி பிரியா. நாங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் குன்னூர் வந்திருக்கோம் ஃபேமிலியோட. காட்டேரி பார்க் வந்திருக்கோம். காட்டேரி பார்க்கில் இந்த பிளான்டேஷன் க்ராப்ஸ் எல்லாம் வச்சு புதுசாக ஒரு இது ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்து வீடெல்லாம் வந்து இளநீர் நொங்கெல்லாம் வச்சு கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கேஷ்யூ நட்ஸ்லாம் வச்சு ஆட்டுக்கல்லாம் பண்ணியிருக்காங்க. அனிமல்ஸ் ஸ்கல்ப்சர்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு புது மாதிரியாகவும் இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது. மழை லைட்டாக தான் தூறிட்டு இருக்கு. ஸோ கிளைமேட்டும் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. நாங்கள் இங்கே வந்ததுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம், நல்லா என்ஜாய் பண்ணுறோம். எங்கள் குழந்தைங்களாமும் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க.
Thank you.
அப்படியே.
நீங்கள் எந்த ஊர்?
தமிழ்நாடு.
தமிழ்நாட்டிலேருந்துங்களா? சார் கொஞ்சம் லுக்குங்க சார்.